நாம வணங்குற குலசாமிக்கு, குலதெய்வ எல்லைக்கு எதுக்கு சாமியாடி தேவை? சாமிய மனுஷ மேல வரணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எதுக்குங்க சாமியாடி? எல்லா கோவில்லையும் மாதிரி நம்மளும் போய் நல்லா சாமியை கும்பிட்டு நம்மளால முடிஞ்சதை செஞ்சுட்டு நம்ம வரலாம்ல, ஏன் சாமியாடி எதுக்கு தேவை அப்படின்னு ஒரு சில பேர் அறிவார்ந்த பெருமக்கள் கேட்கலாம். எல்லாரும் இதை கேட்க மாட்டாங்க. அவங்களுக்காக நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமியாடிங்கிறவங்க யாரு? நான் பொய்யா போலியா ஆசைக்காக, பேராசைக்காக, அதிகாரத்துக்காக, ஆணவத்துக்காக, பணத்துக்காக, பொருளுக்காக தெய்வத்தின் பெயரை சொல்லி சாமியாடுற மக்களுக்காக நான் இதை சொல்ல வரல. உண்மையும் நீதியும் நேர்மையும் சத்தியத்துக்கு நான் வேணாம்னு விலகி இருந்தேன். ஆனா அந்த சாமி என்னைய வந்து என் குணத்துக்கு என்ன சிறந்தவன்னு நினைச்சு என்னைய தொற்றுக்கு என்னைய மீறி சாமி ஊக்கமா நிக்குதுன்னு இருக்கிற பெருமக்களுக்கு தான், அந்த பெருமக்களாகிய அந்த சாமியாடி பெருமக்களை பத்தி தான் இப்ப நான் சொல்ல போறேன். சரிங்க, சாமியாடி யாரு, ஏன், எதுக்கு, என்ன காரணம்? சாமியாடி யாரு அப்படின்னா ஒரு மருத்துவர், ஒரு பாதுகாவலர். எப்படி சாமியாடி யாரு அப்படின்னா நமக்கு தேவையான எல்லாத்தையும், எல்லா விஷயங்களையும், தேவைகளை நிவர்த்தி செய்கிற முதன்மையான இடத்துல இருக்கிறவர், ஒரு சேவகன். எப்படி சாமியாடி அப்படின்னா யாரு அப்படின்னா அந்த மக்களையும் அந்த குலதெய்வ எல்லையையும் அந்த குலதெய்வத்தோட ஆபரணங்களையும் ஆடைகளையும் அந்த ஆலயங்களையும் பாதுகாத்து நிற்கிற பாதுகாவலர். குடும்பத்துக்கு எப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு கும்புக்கும் பாதுகாவலா இது மாதிரி எண்ணற்ற பொறுப்புகள் அதிகாரங்களை சுமந்து நிற்கிறவங்க தான் சாமியாடி பெருமக்கள். அவங்களுக்கு ஏன் அந்த இடத்துல ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, சாமி ஒரு சில சக்திகளை அந்த சாமியாடி பெருமக்களுக்கு கொடுத்துரும். இப்போ ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு தீயதை கண்டா, ஒரு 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 தீய வினைகளை கண்டா அச்சப்பட்டு மருகி கவலைப்படுற மக்க மாதிரி சாமியாடி இருக்க மாட்டாரு. அதை எதிர்த்து சண்டையிடுற வல்லமை பெற்ற பேராற்றலா இருப்பார் அந்த சாமியாடி. அந்த சாமி நானு நின்று என் பிள்ளைகளை எப்படி காப்பனோ அது மாதிரி நீ நின்று பிள்ளைகளை காக்கணுங்கிற மாதிரி சாமி நின்று காத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி சாமியாடி நின்று காப்பாங்க.
அதாவதுங்க, சாமியாடி பெருமக்கள் ஆச்சார விபூதி கொடுப்பாங்க. நம்ம இந்த காலத்தை விட்டுருவோம், அந்த காலத்துக்கு போவோமே. பழைய காலத்துல நாம காதுல கேட்டதை வச்சு பேசுவோமே. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? குறி சொல்லுவாங்க. எப்படி? அருள்வாக்கு சொல்லுவாங்க. அந்த குறி, அந்த அருள்வாக்கு 100க்கு 100% உண்மையா பலிக்க காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் கொடுக்கிற அருள்வாக்கு அவரை தேடி வந்த மக்களை பாதுகாக்க, அவர்கிட்ட இருக்கிற பிரச்சனைய நீக்கி கொடுக்க, உடலா, உள்ளமா, மனமா, பணமா, தொழிலா, எதுவாக இருந்தாலும் அந்த சாமி கொடுத்த அதிகாரத்துல அவங்க அருள்வாக்கு சொல்லி வர்ற மக்களுக்கு நல்லது செய்யற ஆகச்சிறந்த முதன்மையான பொறுப்புல இருக்கிறவங்க தான் அந்த சாமியாடி. அதனாலதான் குலதெய்வ எல்லைக்கு சாமியாடி தேவை. யாருக்காக? அந்த குலமக்களுக்காக. சரிங்க, இது இல்லாம வேற என்ன? சாமியாடி அப்படின்னா எப்படி சொல்றது? சாதாரணமான மனுஷனுங்க அல்லங்க. தேவை தவறு நடக்குதுன்னா அந்த தேகத்துல இருக்கிற சாமி அதை வெளிப்படுத்தும். அந்த தேகத்துல நிக்கிற சாமி இது தவறு, இது நடக்காதுன்னு அந்த எல்லைக்கு அனுமதிக்காது. ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா அந்த தவறுக்கு அங்க ஒரு சில பாதிப்புகள் உருவாகும்ல, அந்த இடத்துல அந்த தவறவே நடக்க விடாது. யாரு? அந்த சாமியாடியோட தேகம். அந்த சாமியாடி அந்த இடத்துல இருந்தாங்க அப்படின்னா அவங்கள அறியாம அந்த தேகம் அந்த இடத்துல பேசும். அப்ப எதையுமே நல்ல சத்தியமான உண்மையான நீதியான விஷயங்களை மட்டுமே அனுமதிக்குமே தவிர அதர்மத்துக்கும் அநீதிக்கும் தீய வினைகளுக்கும் ஒரு காலத்துக்கு இடம் கொடுக்காது அந்த சாமியாடிகளுடைய தேகம். சரிங்க, இது இல்லாம சாமியாடிகளுக்கு எப்படி சொல்லணும்னா ஒரு வகையில் அவங்கெல்லாம் வந்து ஒரு ஆசான். எப்படி சொல்லணும்? ஒரு ஆசான் அப்படின்னா ஒரு ஆசிரியர். சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தெய்வ நிலைகளை அவங்க புரிஞ்சவங்களா இருப்பாங்க. சாமி பிறந்த கதை, வளர்ந்த கதை, சாமியோட நிலை, சாமியோட எல்லாத்தையும் சாமி அவங்ககிட்ட பேசும். உண்மையா நீதியா இருந்தா கண்டிப்பா பேசும், எல்லா தெய்வமும் பேசும். அப்ப அந்த தெய்வத்தோட அந்த அரும வறுமைகளை எடுத்து செல்ற அந்த தெய்வங்களை சக்திகளை அடுத்த தலைமுறைக்கு சொல்லி கொடுக்கிற ஆசானாகவும், அந்த சாமியை வலிமைப்படுத்துற ஒரு ஆயுதமாகவும் ஒரு வாகனமாகவும் அந்த சாமியாடி இருப்பாங்க. இப்போ ஒரு குலதெய்வ எல்லையில எதுக்குப்பா சாமி அழைக்கணும், நம்ம போய் சாமியை கும்பிட்டு வந்துருவோம்னு எந்த குலதெய்வ எல்லையிலாவது பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க, பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா காலங்காலமாக நம்ம குலசாமிங்கிறது நம்ம மக்களுக்கு உள்ள உதயமாகி நான் இருக்கேன் அப்படின்னு நமக்கு ஒரு நம்பிக்கையை, ஒரு பாதுகாப்பை ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு கும்புகள்லையும் காலத்துக்கும் நின்று வர்ற அது ஒரு பெரிய ஒரு பெரும் சக்தி. நாமளே தடுத்தாலும் அது நிற்காது. நான் எப்படி சொல்றது அப்படின்னா, நான் வணங்குற குலசாமி அந்த குலமக்க மேல யாரு உண்மையும் நீதியும் நேர்மையுமா நிக்கிறாங்களோ அவங்க மேல பரிபூரணமா நின்று எப்படி அந்த தேகத்துல சம்மணங்கால் போட்டு உட்கார்ந்து அந்த படையலை எடுக்கிறது, பூச புனஸ்காரத்தை வாங்குறது. அதே சமயம் அந்த சாமியாடி எப்படி ஒரு ஆயுதத்தை வெளியே எடுத்து போறோமா, ஒரு ஆபரணத்தை வெளியே எடுத்து போறோமா, இல்ல கரகம் ஜோடிச்சு போறோமா, இல்ல தெய்வீகமான தெய்வம் சம்பந்தப்பட்ட ஆலயம் சம்பந்தப்பட்ட ஒரு துரும்பு கூட வெளியே போனாலும் அதுக்கு பொறுப்பு அந்த சாமியாடி, அந்த எல்லையில சாமியாடுற சாமியாடிகள் தான். அவங்கள மீறித்தான் அந்த இடத்துல எதுவுமே அந்த இடத்துல நடக்கப்ப ஒரு நல்லா நீங்க கவனிங்க, எந்த ஒரு குலதெய்வ கும்பலையும் ஒரு சாமி கும்பிடு ஒரு களரி விழா நடக்குது, ஒரு பெரிய திருவிழா நடக்குது அப்படின்னா அந்த சாமியாடி வரும் மக்கள் சக்கரமாக ஒவ்வொரு முக்குக்கு முக்குக்கு அந்த இடத்துல நிற்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு தெரியும், 8 திசைகளையும் பார்த்து ஏற இறங்க பார்த்து எதை எதை அடிச்சு ஒழிக்கணுமோ, எதை எதை கொடுக்கணுமோ, எதை எதை மிரட்டணுமோ எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணி அந்த குல மக்களையும் அந்த கும்புகளையும் குல தெய்வங்களையும் தெய்வங்களோட ஆபரணங்களையும் அழகா பாதுகாத்து வர ஆகச்சிறந்த பொறுப்பு அந்த சாமியாடிக்கு தான். சாமியாடி அப்படிங்கிறவங்க எப்படி சொல்றது அப்படின்னா நமக்கானவங்க, மக்களுக்கானவங்க. என்னத்தையோ சாமி ஆடுறாங்க, ஏதோ ஆயுதத்தை தூக்கி ஆடுறாங்க, நான் தான் சாமி ஆடுறாங்க அப்படின்னு நாம என்ன பண்ணுவோம்னா சாமியாடிகளை கொஞ்சம் ஏற இறங்க உதாசீனப்படுத்துவோம். அவங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாரும் கொடுக்குறாங்க, ஒரு சில இடங்கள்ல கொடுக்க மாட்டாங்க. அப்படி செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா அவர்கள் எப்படி எல்லாத்தையும் எனக்கு எதுவுமே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அந்த எல்லையில இருக்க மக்களுக்கு எல்லாம் கிடைக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும்னு முதன்மையா நினைக்கிற அந்த குணம் பொருந்தியவங்க தான் அந்த சாமியாடிகள். அதனாலதான் அவங்க மேல அந்த சாமி வருது. தெய்வத்தோட குணம், தெய்வத்தோட எண்ணம், தெய்வத்தோட சிந்தனை, தெய்வத்தோட செயல் எல்லாமே சரிவர அந்த மனுஷனுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவர் மேல சாமி வரும். என் பிள்ளைய நான் எப்பயும் காத்து நிற்பனப்பா, என் பிள்ளை எல்லாரையும் ஒண்ணுதானப்பா, எல்லாத்தையும் நான் பாதுகாப்பேன்னு நிக்கிற அந்த சாமியோட குணம் யாருகிட்ட இருக்கோ அவங்க தான் அந்த இடத்துல சாமியாடியா இருப்பாங்க. இல்லைங்க ஒரு எல்லையில 10 பேர் 20 பேர் ஆடுறாங்க, 100 பேர் ஆடி வர்றாங்க. அதாவதுங்க சாமி ஆடணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வரலாம், நல்ல எண்ணம் தான். ஆனா அந்த தெய்வம் யாருகிட்ட பேசுது, தெய்வம் பரிபூரணமா யாருகிட்ட வருது, உண்மை போலி எதுவாக இருந்தாலும் நம்மளால கண்டுபிடிக்கிறோம்னா சாமி ஒருத்தர்கிட்ட வருது அப்படின்னா அவர் அந்த இடத்துல அவமரியாதை செஞ்சிடக்கூடாது அப்படின்னா அந்த சாமிக்கு நாம அவமரியாதை செய்யறதுக்கு சமம். நம்மளை காலத்துக்கும் காத்து வர்ற சாமிக்கு அவமரியாதை செய்யற சமம். யார் என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவங்கள புண்படுத்த வேணாம், அவங்க பாட்டுக்கு ஆடட்டுமே, அவங்க பாட்டுக்கு ஆடட்டும். ஆனா உண்மையான தெய்வம் இறங்குச்சு அப்படின்னா அந்த மலையம்பட்டி சாமி இறங்குறது மக்களுக்கு காமிக்காம உணராம வந்துருமா? அது போன்ற அந்த சாமியாடி பெருமக்கள் மதிக்கப்படணும், போற்றப்படணும், வணங்கப்படணும். அவமரியாதை மட்டும் செஞ்சிடக்கூடாதுங்க.
மனசு நல்லா இருந்தா தாங்க எல்லாமே, தெய்வ நம்பிக்கை இருந்தா தான் எல்லாமே. நாம செய்யற அவமரியாதை என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு கிடைக்க போற, நமக்கு எல்லைக்கு நடக்க போற எல்லா ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய பெரிய விஷயங்கள் கூட நமக்கு இனிமேல் நடக்க போறதை நம்ம புரிஞ்சுக்காம நாம செய்யற அந்த ஒரு சில அவமரியாதைனால எல்லாமே அதோட நின்று போகும். நடக்கிற நல்ல விஷயங்களோட நடக்காம போயிடும். சாமியாடி வரும் மக்கள் எதுக்கு தேவை அப்படின்னா, அந்த எல்லையையும் காக்கணும், அந்த குலமக்களையும் காக்கணும், அந்த குல தெய்வங்களுக்கும் பாதுகாப்பா இருக்கணும், சக்திகளை மேம்படுத்தணும், வலுப்படுத்தணும். பிள்ளைகளுக்கு இருக்கிற எத்தனை தீய எண்ணங்களை பிள்ளையா, செய்வினையா, ஏவலா, அச்சாட்டமா, அசலாட்டமா, பேயா, பிசாசா, காத்து கருப்பா, பயந்த குணமா, எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் காத்து நிக்கணும். அதே சமயம் எல்லா மக்களையும் ஒன்றிணைக்கணும், எல்லாரையும் வர வச்சு அந்த எல்லைக்கு தெய்வத்துக்கு தேவையானதை நிறக்க கொடுக்கணும், சாமிக்கு தேவையான படையலை கொடுக்கணும், தெய்வத்தோட பசி ஆத்தி கொடுக்கணும், எல்லைய வறட்சி இல்லாம நல்லா சக்தியோட இந்த எல்லையை வைக்கணும்னு எல்லார விட ஒரு மடங்கு அதிகமாக சேர்த்து மகிழ்ச்சி அடைகிற பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். சாமி கும்பிடலான்னு விட்டு போயிடுவாங்க. பங்காளிய ஒன்னும் சேரல, ஒரு சில எல்லைகள்லாம் யாருமே ஒன்றும் சேரலப்பா, எதுக்குப்பா சாமி போடணும்னு விட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல மன வருத்தம், கஷ்டம், வேதனை அந்த இடத்துல யாருக்கு அதிகமா இருக்குன்னு தெரியுமா? அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு. 10 பேருக்கு வந்தாலும் அந்த 10 பேரும் கவலைப்படுவாங்க, அந்த 10 சாமியாடிகளும் கவலைப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. அதை அவங்க வெளிக்காட்ட மாட்டாங்க, ஆனா அவங்க மனசுக்குள்ள வேதனை இருக்கும். என்னையா நம்மளை, ஏன்னா அந்த சாமியோட அருமை வறுமை, சாமி ஏன் தேவை, எதுக்கு தேவை, தெய்வத்துக்கு என்ன குறை, எது வேணும், எல்லாமே அந்த சாமியாடிகளுக்கு தான் தெரியும். ஆனா அந்த இடத்துல முக்கியத்துவம் அவங்களுக்கு கொடுக்கப்படாம ஒரு சில வாய்ப்புகளை வேற பக்கம் கொடுத்து நடக்கிறதையும் நடக்காம இருக்கும்போது அந்த இடத்துல அதிகமாக பாதிக்கப்பட போறது அந்த சாமியாடிகளா தான் இருப்பாங்க. அதனால அந்த பதிவின் மூலியமா சாமியாடிகள் யாரு அப்படின்னா, அந்த எல்லைக்கும் அந்த எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் அந்த இடத்துல காலாக, கையாக, கண்ணாக, இதயமாக, உயிராக எல்லாத்துக்கும் துணையா நிக்கிறவங்க தான் அந்த சாமியாடி பெருமக்கள், குலதெய்வ சாமியாடி பெருமக்கள். சிறுவராக இருந்தாலும் பெரியவராக யாராக இருந்தாலும் தெய்வம் உண்மையா ஊக்கமா உற்சாகமா நிக்குது அப்படின்னா நம்ம நம்ம சாமியா தான் பார்க்கணும். இல்லப்பா அப்படின்னா நாம விட்டு விலகலாம், வேற மாதிரி நம்மளுடைய பார்வை திரும்பலாம். ஆனா உண்மையான தெய்வமாக இருந்தா நம்ம சாமி வந்து இந்த இடத்துல நம்மளை காத்து கொடுத்தா எப்படி காத்து கொடுக்குமோ, நம்ம சாமி வந்தா என்ன மரியாதை செய்வோமோ, அது போன்று அவர்கள் சொல்லுக்கும் அவருடைய செயலுக்கும் எண்ணத்துக்கும் நடைமுறைக்கும் கூட நிக்கிறத குலமக்களோட ஆகச்சிறந்த முதன்மையான பணியா இருக்கணும். ஏன் அப்படின்னா அதிகமாக நெஞ்சுக்கு நெருக்கமாக உயிருக்கு உயிராக தெய்வத்தோட அனைத்து ஓட்டங்களையும் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் அதிகமாக புரிந்து கொண்டவர்கள் சாமியாடி ஒரு மக்கள் தான். அதனாலதான் மனுஷன் மேல சாமி வர்றது காரணமே. எல்லாத்தையும் காட்டி கொடு, எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கும்.
எங்க தவறு, எது சரி, எது தப்பு, யாரா என்ன எப்படிங்கிற எல்லாத்தையும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல அவங்கள வச்சுதான் அந்த வாகனங்களை அந்த ஆயுதங்களை வச்சுதான் எல்லாத்தையும் சரி பண்ணணுங்கிறதுனால அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு எல்லாத்தையும் காட்டி கொடுக்கும், சொல்லி கொடுக்கும், கத்துக் கொடுக்கும். அதனால அந்த சாமியாடிகள் நல் வழியில் சத்தியமாக நிற்கும் சாமியாடிகளுக்கு மதிக்கணும், துணையா நிக்கணும். அதுதான் நம்ம குடும்பத்துக்கும் வளமையா செழுமையா ஆரோக்கியமா எல்லைக்கும் சரி எல்லாத்துக்கும் நல்ல ஒரு சரியானதா இருக்குங்கிறதுக்காக இன்னைக்கு சாமியாடிகள் ஏன் தேவை, குலதெய்வ எல்லைக்கு ஏன் தேவை, குலமக்களுக்கு ஏன் தேவை, குல தெய்வத்துக்கு ஏன் தேவை, தீய வினைகளுக்கு எதிராக எப்படி தேவை, எப்படி சாமியாடி காக்கும், எப்படி பேசும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டு நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.